அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் வருகின்ற ஹனுமன் ஜெயந்தி, நாம் நினைத்த காரியம் நிறைவேற, நாம் செய்யும் முயற்சியில் வெற்றி கிடைக்க, சனி தோஷம் ராகு கேது பிரச்சனையில் இருந்து நாம் விடுபெற ஹனுமன் ஜெயந்தி நாளன்று அனுமன் கோயிலுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கி கொடுங்க. இப்படி நம்ம இந்த பொருளை வாங்கி கொடுக்கறதுனால நம்ம வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையும் பெற முடியும், செல்வ செழிப்பும் உண்டாகும். அந்த சிறப்பான வழிபாடு என்ன அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக நம்ம சென்று பார்க்கலாம் வாங்க. மார்கழி மாதம் என்றாலே ஒரு சிறப்பான மாதம். அதிலும் பல சிறப்புகளை கொண்ட ஒரு நாள் தாங்க ஹனுமன் ஜெயந்தி. அதாவது மார்கழி மாதத்தில் அமாவாசை திதியில் மூல நட்சத்திரத்தோடு இணைந்து வருகின்ற இந்த திதியில தான் அனுமன் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. அனுமன் அவதரித்த இந்த நாளை அனுமன் ஜெயந்தியாக ரொம்ப விசேஷமாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். இந்த வருடத்துல அனுமன் ஜெயந்தி எப்ப வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 30/12/2024 திங்கட்கிழமை அனுமன் ஜெயந்தி விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. இப்ப அனுமன் என்று சொன்னாலே நமக்கு என்னங்க ஞாபகம் வரும்? ஒரு உண்மையான தொண்டன், உண்மையான பக்தன் தான் ஞாபகம் வருங்க. அனுமனை போல உண்மையான தொண்டனும் உண்மையான பக்தனும் யாராலுமே இருக்க முடியாது அப்படின்னு எம்பெருமானே ரொம்ப பாராட்டி கூறியுள்ளாருங்க. அப்படி இருக்கும் வேலையில நம்ம வாழ்க்கையில நிறைய பயம் இருக்கும், நிறைய பிரச்சனை இருக்கும், நிறைய பண கஷ்டம் இருக்கும். நம்மளுக்கு நினைத்த காரியம் எப்பவுமே நடக்கிறதே இல்லை. எந்த தொழில் எடுத்தாலும் பிரச்சனை பிரச்சனை, கண் திருஷ்டி, அது மாதிரி பலவிதமான தொல்லைகளால நம்ம அவஸ்தைப்படுவோம். அதோடு சேர்த்து ஏழரை சனி அந்த பிரச்சனை, ராகு கேது பிரச்சனை அப்படின்ற அந்த கிரக தோஷங்களும் நமக்கு ஏற்படுங்க. இந்த எல்லா பிரச்சனையும் எனக்கு தீரணும், ஒரே ஒரு வழிபாடு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அனுமன் வழிபாடு தாங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் தீரும், சனி தோஷங்கள், கிரக தோஷங்கள் எல்லாமே விலகிடும், நம் நினைத்த காரியம் விரைவில் நமக்கு நிறைவேறும். ஒரு சில கடவுள் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சோதனையை கொடுத்துதான் பலனை கொடுப்பாரு. ஆனா அனுமன் மட்டும் அப்படி கிடையாதுங்க. நம்ம கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிற்கும் ஒரு தெய்வம் தாங்க அனுமன். ராமநாமம் எங்கெல்லாம் ஜபிக்கிறார்களோ, எங்கெல்லாம் சொல்கிறார்களோ அந்த இடத்தில் நான் வந்து நிற்பேன் என்று சொன்னவர் ஒருவர், அது யாருன்னு பாத்தீங்கன்னா அனுமர் தாங்க. இவ்வளவு சிறப்பு கொண்ட அனுமருக்கு நம்ம எவ்வாறு வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அவருடைய அருளை எப்படி பெறுவோம் அப்படின்றது நம்ம ஒண்ணு ஒண்ணா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அனுமன் எப்படி ஒரு உண்மையான பக்தன் அப்படின்றது ஒரு சிறிய கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ராமரும் சீதையும் வனவாசத்தை முடிச்சு அயோத்திக்கு வரும் வேலையில நல்லா அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அலங்காரம் பண்ணிட்டு இருக்கும்போது தன் நெற்றியில குங்குமத்தை வச்சுட்டு இருக்காங்க. அப்படி வச்சுன்னு இருக்கும்போது அனுமன் வந்து இதை பார்த்து கொண்டே இருக்கிறாரு. அனுமன் வந்து கேக்குறாரு, என்ன இது, ஏன் அப்படி நெற்றி வகுட்டுல நீங்க குங்குமத்தை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் வேலையில அதுக்கு அம்மா சொல்றாங்க, என் குங்குமத்தை நாங்க நெற்றியில வைக்கிறதுனால என் கணவரான ராமருக்கு ஆயுள் நீடிக்கும், அவருடைய முழு அன்பும் எனக்கு கிடைக்கும் அப்படின்றது சொல்றாங்க. இதை கேட்ட அனுமன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, குங்குமத்தை மொத்த தண்ணி போட்டு கரைச்சி உடம்பு ஃபுல்லா பூசிட்டு அந்த சபைக்கு வராரு. அப்போ அங்க இருக்கிறவங்க எல்லாமே நகைக்கிறாங்க. இதனால ராமர் கேக்குறாரு, என்ன அனுமன் இது இப்படி பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு. அதுக்கு அனுமன் சொல்றாரு, அம்மா வந்து கொஞ்சம் குங்குமத்தை எடுத்து நெற்றியில வச்சாவே உங்களுடைய ஆயுளும் அன்பையும் கிடைக்கும்ன்ற போது நான் உடல் முழுவதும் பூசிக்கொண்டு வந்தா எனக்கு உங்களுடைய அன்பும் பக்தியும் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அன்போடு அவரை ஒரு சுயநலம் இல்லாம அதை பேசுறது ராமர் கண்டு வியந்து ஆச்சரியப்பட்டு அவருக்கு ஒரு வரத்தை அளிக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, எவர் ஒருவர் அனுமனுக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்கிறார்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் சகலவித செல்வங்களும் வந்து சேரும்ன்ற ஒரு வரத்தை அளிக்கிறாரு. அதனால நீங்க இந்த ஹனுமன் ஜெயந்தி நாள் அன்று குங்குமத்தை வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில ஒரு விதமான முயற்சி எடுப்போம். அந்த முயற்சி நமக்கு தோல்வியில முடியும். அந்த தோல்வி இல்லாம நமக்கு வெற்றி கிடைக்கணும்னா வெற்றிகளை வாங்கி அதை நீங்க ராம நாமத்தை எழுதி மாலை கட்டி நீங்க அனுமனுக்கு சாற்றினால் கூட உங்க வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். அதனால இந்த வழிபாடும் நீங்க ஹனுமன் ஜெயந்தி நாள் அன்று செய்யலாம். அப்படி இல்லைன்னா இல்லத்திலே இருந்தபடியே நீங்க வெற்றிலை 11 இல்ல 21 என்ற எண்ணிக்கையில வாங்கி குங்குமத்தால் ராமா என்ற நாமத்தை அந்த வெற்றிலையில எழுதி நீங்க மாலை கட்டி நீங்க ராமருக்கு கூட போடலாம். அப்படி போறதுன்னா கூட உங்களுக்கு சகலவித நன்மைகளும் வீட்டில் ஏற்படும். இப்போ எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாங்க. இப்ப ஹனுமன் ஜெயந்தி நாள் அன்று நம்ம அன்னைக்கு அமாவாசை திதி இருக்கு. நம்ம காலையில வழிபடணுமா இல்ல மாலையில வழிபடுமான்ற ஒரு சந்தேகம் எழும். அதனால என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, காலையில அமாவாசை திதி நம்ம முன்னோர்களுக்கு கொடுத்துட்டு மாலை 6 மணிக்கு நீங்க இந்த ஹனுமன் ஜெயந்தி விழாவை சிறப்பாக வீட்டுல கொண்டாடலாங்க. எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையில எழுந்து நீங்க குளிச்சு முடிச்சுட்டு நார்மலா வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா கொடுத்துடுங்க. அதுக்கப்புறம் மாலை வேளையில நீங்க அனுமர் போட்டோ இருந்தா நல்லா சுத்தம் செஞ்சு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. அவர் வந்து உணவு பிரியர், அதனால அவருக்கு வேண்டிய நெய்வேத்தியங்கள் பொறி, அவல் கடலை மற்றும் வாழைப்பழம், அவருக்கு என்னென்ன நெய்வேத்தியங்கள் ரொம்ப பிடிக்குமோ அதெல்லாம் நீங்க எளிமையான முறையில கூட நீங்க வைத்து அவருக்கு வழிபாடு செஞ்சுக்கலாம். முக்கியமா ஒண்ணு, நீங்க அந்த இடத்துல என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா ராமநாமத்தை ஜபிக்கணுங்க. எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் நாம் தேடி வந்து குடியேறுவேன் அப்படின்னு சொல்லி அனுமன் சொல்லியிருக்காரு. அதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராமர் வந்து வைகுண்டத்துக்கு கூப்பிடுவார் அனுமர். அதுக்கு அந்த வைகுண்டத்தை எனக்கு வேணான்னு சொல்லி நான் வெளியவே இருக்கேன், உங்க ராமநாமத்தை இந்த ஊர் ஃபுல்லா நான் பரப்பணும்னு சொல்லி அந்த செயலை எடுத்ததுனால ராமர் ரொம்ப மகிழ்ந்து அவருக்கு பல வரங்களை அளித்தாரு. அதனால நம்ம ராமநாமத்தை எங்கெல்லாம் ஜபிக்கிறோமோ, எங்கெல்லாம் அதை ஒலிக்கிறதோ அந்த இடத்தில் நான் தேடி வந்து குடியேறுன்னு சொன்ன அனுமனுக்கு நம்ம அந்த நாமத்தை நம்ம சொல்றதுனால அவருடைய பரிபூர்ண ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். Hanuman Chalisa கூட நம்ம படிக்கலாம்.
அனுமனுடைய நாமத்தை கூட நம்ம டெய்லி ஜபிச்சுட்டு வந்தா நம்ம வாழ்க்கையில இருக்கின்ற பயங்கள் எல்லாம் நீங்கிடும். அதனால குழந்தைகளுக்கும் நீங்க சொல்லி கொடுங்க. குழந்தைங்க எப்போ வீரசாலியா இருக்கிறதுக்கு Hanuman Chalisa வை நீங்க சொல்லி கொடுக்கலாம். இல்ல அனுமனுடைய நாமத்தையும் நீங்க சொல்லி கொடுங்க. இவ்வாறு நீங்க வழிபாடு செய்து அனுமனுடைய முழு அருளையும் பெறலாம். இப்போ ஹனுமன் ஜெயந்தி நாளன்று அனுமனுக்கு ஒரு பொருளை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, வெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வடமாலை செலுத்தலாம். இந்த ரெண்டு பொருள் ஏதாவது ஒரு பொருளையாவது நீங்க வாங்கி கொடுத்தா உங்களுக்கு வீட்டுல செல்வம் சேரும், இருக்கின்ற சனி தோஷங்கள் எல்லாமே நீங்கிடும். வாழ்க்கையில எப்போதும் நிம்மதியும் சந்தோஷம் உண்டாகும். எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நிம்மதியான செல்வம் நிறைந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிபாடும் பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.